செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன்னோடு தனிமையில் பேச வேண்டும். என் குழந்தையே என்று வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் எனக்காக ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் ஒதுக்கி இந்த தாயானவள் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். ஆனால் ஐந்து மணி நேரத்திற்குள்ளாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்ட செய்தி உன்னை தேடி வரும். இது நிச்சயமாக நடந்தே தீரும். அதற்கு என் குழந்தை நீ இந்த தாயானவள் என் வாக்கினை மனதார முழு நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி வருகிறது என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற உன்னுடைய வேதனைகள் எத்தனை பெரியது என்பது இந்த தாயானவள் நான் நன்கு அறிந்தேன். என் தங்கமே, யாரும் உன்னுடைய கஷ்டத்தை கண்டுகொள்ளவில்லை என்று நினைத்து வரும் பொறுத்திருக்கின்றாய். உனக்கென்று யாருமே இல்லை. உனக்கான அத்தனை ஆறுதலையும் தருவதற்கு எந்த ஒரு உறவும் இல்லை என்று வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். செய்ய முடியாமல் என் பிள்ளை நீ தவிர்த்து நின்று கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு விடியல் பொழுதும் நமக்கான விடியலாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற மனப்பக்குவத்தை உனக்குள் வந்துவிட்டால் அதை தெளிவாக உன்னால் உணர முடியும். இதற்கெல்லாம் என் குழந்தை நீ உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உன் மனதை காயப்படுத்தியதுதான். நல்லபடியாகவே தொடங்கி நல்லபடியாகவே சென்று கொண்டிருந்தாலும் ஏதேனும் ஒரு விஷயத்தில் மனவேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று உணராமல் உணர முடியாத சூழ்நிலை எந்த நேரமும் இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வர வேண்டும் என்று, இது இருந்தெல்லாம் உனக்கு மிகப்பெரிய நன்மை பிறக்க வேண்டும் என்று இத்தனை காலமும் நீ அனுபவித்த அத்தனை கஷ்டங்களும் சேர்ந்து வைத்து என் பிள்ளை முழுமையான சந்தோஷத்தை நீ பெற்று கொள்ளப் போகின்றாய். இந்த ஒரு சூழ்ச்சிகள் உன்னை எடிக்க சூழ்ச்சி நின்று சூழ்ந்து நின்று கொண்டிருக்கிறதோ அந்த சூழ்ச்சிகள் அதற்கு இன்று இந்த தாயானவள் தருகின்ற வாழ்க்கை வாக்கினை நீ தெளிவாக கேட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, என்னதான் இவர்கள் செய்துவிட முடியும் என்று நீ நினைக்கின்றாய். தெய்வம் என்ற ஒன்று இருப்பது உண்மை என்றால் ஒரு எல்லை மீற இவர்கள் எந்த நிலைக்கும் செல்ல முடியாது. என் தங்க பிள்ளையே, உன்னை பயமுறுத்தலாம், மனதளவில் உன்னை காயப்படுத்தலாம், மற்றபடி உன்னை ஒரு காலமும் இவர்கள் தொட்டுவிட முடியாது. என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் மனதை போட்டு வேதனைப்படுத்தவும் போதெல்லாம், உன்னை குழப்பப்படுத்தும் போதெல்லாம் என் பிள்ளை நீ என்ன நினைப்பாய்? அம்மா இந்த குழப்பத்திலிருந்து எனக்கு தீர்வினை கொண்டு தாருங்கள் என்று. அதனால் நீ கேட்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? குழப்பமே இல்லாத சூழ்நிலையை கொடு என்றுதான் கேட்க வேண்டும். ஏனென்றால் எந்த விஷயம் நடந்தாலும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு பிரச்சனைகள் கொடுக்கின்றது என்பதையும் ஏற்கனவே அறிந்த விஷயமாக மாறிவிட்டது. எல்லோருக்கும் இதுதானே வேலையாக இருக்கின்றது. இன்னொருவரை காயப்படுத்துவதும் அவர்களை கண்ணீர் சிந்த வைப்பதும் தானே இவர்களுக்கு முழு நேர வேலையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது என் குழந்தை வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் கொண்டு நீ உன்னை குழப்பக்கூடாது. தெளிவான மனநிலைவோடு எல்லாவற்றையும் எதிர்கொள்ள வேண்டும். அம்மா சொல்ல வருவது என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிகின்றதா என் குழந்தையே? கஷ்டத்தை கண்டு குழம்பி நீ தவிர்த்தாய் என்றுதான் நான் தருவது முன் வந்து நிற்கின்றாய். இதையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் வருகின்ற என்ற ஒரு சாதாரண விஷயமாக எண்ணிக்கொண்டு இதை நீ கடந்து வருவாய். ஆனால் நிச்சயமாக உனக்கு சோதனை கொடுத்தவரெல்லாம் பேரடியாக அவர்கள் தலையில் போய்விழும். அவர் உன்னுடைய மாற்றம் பயந்த காலங்கள் எல்லாமே முடிய வேண்டும். தேவையில்லாத சோதனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நீங்க வேண்டும். மன கஷ்டங்களை எல்லாம் மன குழப்பங்கள் இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும். நீயே இருக்க வேண்டும். இது ஒன்றுதான் இதற்கு முழுமையான தீர்வு. தெய்வத்தின் மீது மட்டும் பயம் இருக்க வேண்டும். அதுவும் தவறு செய்தால் மட்டும்தான். மற்றபடி தெய்வங்களை நீ உன் வாழ்க்கையில் தாயாகவும் தந்தையாகவும் நினைத்து நல்லபடியாக எப்போதும் பேசி கொண்டிருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த சாதாரணமான மனிதர்க்காக நீ பயப்படுகிறாய் என்றால் உன்னிடம்தான் தவறு இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் பக்கம் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் என் குழந்தை உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழி, நீ மனதைரியத்தோடும் இருப்பதுதான். அதே நேரத்தில் என் பிள்ளை உன்னிடத்தில் எதுவுமே இல்லை என்றாலும் கூட, என் குழந்தை பணம் இல்லை, பொன்னில்லை, பொருள் இல்லை என்றாலும் கூட எதுவும் இல்லை என்று என் குழந்தை எப்பொழுதுமே நீ பஞ்ச பாடுபடாதே. ஏன் தெரியுமா? உனக்கு இவையெல்லாம் நிச்சயமா உன் கைகளில் வந்து சேர்வதற்கான கால நேரம் இருக்கின்றது. இதையெல்லாம் நினைத்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற்று கொள்ள முடியும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் என் குழந்தை இதையெல்லாம் பெற்றுக் கொள்வதற்கான சந்தேகம் கிடையாது என்று முயற்சிகளை எல்லாம் சரியாக செய்து கொண்டிருப்பாய். ஆனால் இவையெல்லாம் உன் கைகளில் ஒரு நாள் வந்து சேரும். என்னிடத்தில் இல்லை, எனக்கு பணம் இல்லை, என்னிடத்தில் எதுவுமே இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பாயானால், பஞ்சத்தை பற்றியே சொல்லி கொண்டிருப்பாயானால் என் தங்க பிள்ளை வருவது கூட வராமல் ஓடி சென்றுவிடும். உன்னை தேடி வருவதை உன்னிடத்தில் நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எப்போதுமே மனதிற்குள் நேர்மறையான எண்ணங்கள் என்னிடம் இருக்கிறது என்று ஒரு நொடி சொல்லிப்பார். நிச்சயமாக எங்கிருந்தாலும் உன்னை தேடி அது வந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, தேடி வருகின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நிலையான விஷயங்களாக இருக்க வேண்டும். எதுவுமே உன்னை பற்றி இடையில் விட்டு செல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடாது. அதனால் கிடைக்கின்ற இடையில் விஷயங்களும் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் பெற்று கொள்கின்ற மனநிலையோடு என் பிள்ளை எப்போதுமே நீ தெளிவாக இருந்து விட்டாலே போதும். இந்த வராகி நிச்சயமாக உனக்கானதை எல்லாம் கொடுத்து உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன். அம்மா மட்டும் உனக்கான முயற்சி செய்தால் போதுமா? நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ எந்த அளவிற்கு எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்றாயோ அந்த அளவிற்கு நான் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வாழ்க்கை வாழ்வதற்கு என்பதை முதலில் புரிந்து கொள். அடுத்தவரிடம் என் குழந்தை கிடையாது ஒப்படைத்து ஒப்படைத்து விட்டு செல்வதற்காக உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கப்படவில்லை என்பதை எப்போதுமே நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, இன்றைய பொழுதானது என் குழந்தை உனக்கானதுதான். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நல்லது நடந்தாலும் உனக்கானதுதான், துன்பம் வந்தாலும் உனக்கானதுதான். எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும். அதற்குத்தான் உனக்கான நல்ல பாடங்கள் எல்லாம் கிடைக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை எப்பொழுதுமே நீ உறுதி செய்து கொண்டிருந்தால் போதும். எல்லா நேரத்திலும் என் குழந்தை இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வந்து விட்டது என்றால் வாழ்க்கை தானாகவே மாற்றத்தை உனக்கு உன் கண் முன்னே கொண்டு வந்து காண்பிக்கும். இன்னும் சில மணி நேரம் நீ நினைத்தது ஒரு விஷயத்தில் உனக்கான நல்ல செய்தி வந்து சேரத்தான் என் குழந்தை போகின்றது. அதை உன் வராகி அம்மா நானும் சேர்த்து உன்னோடு மகிழ்ச்சியாக அதை அனுபவிக்கத்தான் போகின்றேன். என் குழந்தைக்கு இத்தனை கால வேதனைகளுக்கும் பின்னாலும் இருந்த விஷயங்கள் நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதையும் நீ நம்பிக்கையோடு உன் மனதில் இருக்கின்ற சிந்தனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையை நீ எப்படி ஆசைப்படுகின்றாயோ அதன்படி மாற்றி கொடுக்கும் என்பதையும் உண்மையாக நம்பியிருந்தாலே போதும். மற்றபடி எல்லாவற்றையும் இந்த தாயானவள் நான் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த கவலையும் இல்லாமல் நடப்பதை சந்தோஷமாக எதிர்கொள். வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதுமே என் குழந்தைக்கு உண்டு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.